புது Advocate ஜெனரலை போட்டிருக்காங்க தமிழ்நாட்டு புது Advocate ஜெனரல். அப்போ இருந்த Advocate ஜெனரல் யார்? ஏற்கனவே சொன்னோம், சண்முக சுந்தரம். அவர் திமுக காரர். அவர் வந்து தூக்குனாங்க. ஏன் தூக்குனாங்கன்னா, அது நடந்த செய்தி, முரசொலி நிலம் வந்து பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க bjp. ஏற்கனவே சொன்னோம், தேசிய இவங்க இதில் வந்து பட்டியலினத்து அந்த இதில் வந்துக்கிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க விசாரிக்கக்கூடாது, அவங்க அனுப்பின சம்மன் செல்லாதுன்னு இவங்க வழக்கு போட்டாங்க. எப்போவுமே எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கூட்டம் இருக்க, அதாவது சட்டத்துக்கு எதிரான விஷயத்தை செய்வாங்க. அதுக்கு இவங்கெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கணும். யார்? Advocate general. இவங்க செய்கிற அத்தனை அயோக்கியத்தனத்துக்கும் அவங்க ஆர்டர் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இதே மாதிரி தானே கருணாநிதி சமாதி வச்சதும் படு அயோக்கியத்தனம் இல்லை. அதுக்கு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு மோசமான தீர்ப்பு, கருப்பு, அதாவது உயர் நீதிமன்றம் கொடுத்த கருப்பு தீர்ப்பு, அந்த தீர்ப்பு அது சட்டத்திற்கு அப்பாற்பட்டது, சட்டத்துக்கு எதிரானது. அந்த வில்சன்கிற வக்கீலை வச்சுக்கிட்டு அது என்னென்ன அண்டர் கிரவுண்ட் வேலை பண்ணாங்க தெரியுமா? அது சில விஷயங்களை நான் பேச முடியாது. ஒரு தீர்ப்பை எப்படி வாங்கக்கூடாதோ அப்படி போட்டு நடு ராத்திரியில் போட்டு ஜட்ஜுங்கிட்ட எல்லாம் பேசி வாங்கினீங்க. வாங்கினதுனால வில்சனுக்கு வந்துக்கிட்டு திமுகலேருந்து எம்பி, ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்தாங்க. இப்போ என்னடானா பாவம் அந்த என்ஆர் இளங்கோங்கிறவரை போட்டுட்டு அது செந்தில் பாலாஜி வந்துக்கிட்டு இது ஆட்கொணர்வு மனு போடு, அவர் பாவம் இவங்க தொந்தரவு தாங்க முடியாமல் போட்டால் அது எப்படி ஜெயிக்கும்? சட்டமே தெரியாது இந்த கூட்டத்துக்கு. அசிங்கப்பட்டாங்க, இது பண்ணாங்க. அதுக்கடுத்தது இப்போ அடுத்து பொன்முடியை விடுதலை பண்ணுங்க, பொன்முடிக்கு தண்டனை வாங்கக்கூடாதுன்னா நீ 1008 பணம் பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிப்பீங்க, உங்களை வந்து சட்டத்தில் விடுதலை வாங்கி கொடுத்துட முடியுமா? ஜட்ஜு இவங்க வழக்கறிஞர் என்ன செய்வாங்க? இதுக்கெல்லாம் அவ்வளோ கோவப்படல stalin. ஆனால் அந்த பஞ்சமி நிலம் முரசொலி பஞ்சமி நிலத்துக்கு ஒரு சம்மன் கொடுத்தாங்களே, அதுக்கு ஏன் தடை வாங்கலைன்னு stalin ஏ ஃபோன் பண்ணி அவர் Advocate ஜெனரல் சண்முக சுந்தரத்தை திட்டியிருக்காரு. என்ஆர் இளங்கோவை ஃபோனில் பட்டு என்னையா பண்ணுறீங்க என்னையா பண்ணுறீங்கன்னா, நான் அயோக்கியத்தனத்துக்கு பூரா இங்கே ஆர்டர் வாங்குறதுக்கு இங்கே இருக்கிற ஜட்ஜு என்ன உங்கள் ஏஜென்ட்டா, என்ன ஜட்ஜுங்க பொம்மையா? எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கி அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு உங்கள் அப்பா காலத்தோட. உங்கள் அப்பா பண்ண தில்லு முள்ளெல்லாம் அப்போ சரியான ஆட்கள் இல்லை. எங்களை போன்றவரெல்லாம் நான் அதைத்தான் யோசிக்கிறேன். உங்கள் அப்பா இருக்கும்போது நாங்கள் இருந்திருக்கணும், சுற்றி விட்டு இருப்போம் தலையை. சரி, அவருடைய நல்ல நேரம் வந்துக்கிட்டு சோஷியல் மீடியாவும் அப்போ அவ்வளோ பிரபலமாகலை. சும்மா குண்டு சட்டிக்குள்ளேயே உங்கள் அப்பா குதிரை ஓட்டிக்கிட்டு இருந்தார். பத்திரிக்கைக்காரனையும் டிவிக்காரனுக்கும் பணத்தை கொடுத்து பயமுறுத்திக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால் உங்கள் அப்பா ஒரு காலத்தில் எப்படி இருந்தார்? 1969 69இல் அண்ணா சத்த உடனே உங்கள் அப்பாவை முதலமைச்சர் ஆக்கணுங்கும்போது இந்திரா காந்தி மிகப்பெரிய ரோல் வச்சார். அதில் உங்கள் அப்பாவுக்கு ஆதரவு கொடுத்து உங்கள் அப்பாட்ட வந்து ஒரு முக்கியமான ஆள் அனுப்பி நீங்கள் முதலமைச்சர் ஆகிறீங்களா, உங்களை இந்திரா காந்தியை முதலமைச்சர் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கும்போது அவர் சொன்ன வார்த்தை, நான் படிக்காதவன், இங்கிலீஷ் தெரியாது, நான் எப்படி முதலமைச்சர் அப்படின்னு சொன்ன ஆள். அதுக்கப்புறம் வந்து பண்ணாத அராஜகம், இது வன்முறை எல்லாத்தையும் பண்ணி அவரோ ஒரு பெரிய ராஜதந்திரி மாதிரி ஒரு இதை உருவாக்குனாங்க. அன்னைக்கு எம்ஜிஆருக்கு வந்து இந்திரா காந்தியும் சொன்னாங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா எம்ஜிஆருக்கு எப்போதுமே கருணாநிதியை பிடிக்காது. ஸோ இப்படித்தான் ஒரு இதாக உருவானீங்க நீங்கள். உங்கள் திமுக என்ன பெரிய இந்த இதில் உருவானதா? ஐடியாலஜிம்பீங்க. ஜாதியை அடிப்படையாக வச்சு தானே அன்றைக்கி உருவாக்கப்பட்டது. எவ்வளவு ஜாதி உள்ளே இருந்தது. பெரியாருக்கே ஈவேராவுக்கே ஜாதி சாயம் பூசிட்டு வெளியில் வந்த கூட்டம் தானே நீங்கள். எது எப்படி இப்போ ஈவேராவை எதிர்த்தீங்க? மணியம்மையை கல்யாணம் பண்ண ஒரே இதுக்காகத்தான் ஈவேராவை எதிர்த்தீங்களா? அப்படி ஈவேராவை எதிர்த்திருந்தா உங்கள் திமுகவுக்கு தலைவர் பதவியை கடைசி வரை காலியாக வச்சிங்களே, என்ன சொல்லி வந்தீங்க? ஈவேரா எப்போ வந்தாலும் அவருக்காக அந்த பதவி காலியாக இருக்கிறதுன்னு தானே நீங்கள் கோஷம் போட்டு பாடினீங்க. அப்போ கொள்கை ரீதியாக நீங்கள் வெளியில் வரலை, ஜாதி அடிப்படையில் உங்களுக்குள்ள ஒரு பிளவு ஏற்பட்டு உங்கள் கதையை ஒவ்வொருத்தர் கதையை சொல்லி இது பண்ணோம்னா நாரிப்போம். அதனால தான் அவங்கள ஈவேரா வந்துக்கிட்டு மனைவியை கூட இது பண்ணி கொடுப்பாங்க மற்றவர்களுக்கு. அந்த கூட்டம் தான் திமுகன்னு போய் என்னை விட்டு விலகி ஆரம்பிச்சிருக்குன்னு உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. அந்த ஈவேராவுக்கு தான் இன்றைக்கி சிலையை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு துதி பாடிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு உங்கள் கதையே வந்து இப்படி உருவான கதை. அதனால் இன்றைக்கி ஜட்ஜ்மெண்ட்டை பிடிக்கிறது, ஜட்ஜுங்களை மிரட்டுறது, காசு கொடுத்து வாங்குற எல்லாம் நடக்குமா? அதனால் இப்போ கவர்னர் இவரை Advocate ஜெனரலை மாற்றிட்டு இப்போ யார் போட்டிருக்காங்க? PS Raman. PS Raman யார்? பிராமணர். உங்களுக்கு தான் பிராமணர் பிடிக்காத. உங்கள் ஈவேரா பாப்பானையும் பாம்பையும் கண்டா பாப்பா பாப்பான அடின்னு சொன்னவராச்சே. உங்கள் அப்பா தான் பாப்பான்னாலே பிடிக்காத. உங்கள் அப்பாவும் PS ராமனை வச்சுக்கிட்டாரு. அப்போ அது உங்களுக்கு தேவைப்படும் போது பிரசாந்த் கிஷோருங்கிற ஐயர் வேணும், இப்போ பிரசாந்த் கிஷோருங்கிற பிராமணன் வேணும், PS ராமன்கிற பிராமணன் வேணும். மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா பாப்பான அடி அப்படிங்கிறது. எதுக்கு PS ராமனை வெக்கம் இல்லாமல் போட்டீங்க? stalin ஐ தான் கேட்குறோம், கட்சிக்காரனை போட வேண்டியதானே. PS Raman அவர்கள் சொன்ன மனசாட்சிக்கு எதிரான விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது. இவங்க செய்யக்கூடிய அத்தனை அட்டூழியத்துக்கும் நீங்கள் போய் கோர்ட்டில் போய் இது பண்ண முடியாது. நீங்கள் கோர்ட்டில் போய் இது பண்ணாலும் அதுக்கு வந்து ஜட்ஜுங்க ஆதரவாக இருக்க மாட்டாங்க. உங்களுடைய பேர் தான் கெடும். அயோக்கியத்தனத்துக்கு துணை போகாதீர்கள். PS ராமனை வந்து எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் சொல்கிறேன், உங்கள் பேரை கெடுத்துக்காதீங்க. மோசமான கூட்டத்தோடு கொடுத்த பதவியை நீங்கள் ஏற்றது வந்து தப்பு. அதனால் நியாயமான விஷயங்களை செய்யுங்கள் அப்படிங்கும்போது புது Advocate ஜெனரலாக வந்திருப்பவருக்கு வந்து நான் சொல்ல விரும்பக்கூடிய கருத்து இதுதான்.